ஆத்ம சக்தி அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள் கன்னிராசிக்காரர்களை இந்த நேரம் உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு காலங்க நீங்கள் எப்பவும் விவரம் பார்த்து ஒவ்வொரு விஷயத்தையும் துல்லியமாக செய்கிற குணமுடையவர்கள்தான் ஆனால் இப்போ கிரகநிலை உங்களுக்கு சொல்றது நீங்கள் நிலை நினைப்பத்தை விட நீங்கள் பெரியவர்கள் நீங்கள் உங்களை உணர்வதை காட்டிலும் நீங்கள் பெரியவர்களாக செயல்படக்கூடிய அமைப்பை இப்போ இருக்கக்கூடிய பிரபஞ்சமானது உங்களுக்கு நிறைய மாற்றத்தை தருதுங்க ஒரு சின்ன சின்ன சோதனை மாதிரி வந்தாலும் சூழ்நிலைகளை அந்த சூழ்நிலையை உங்களுக்கு அடாப்ட் பண்ணுறக்கூடிய அமைப்பும் ஏற்படுங்க சின்ன சோதனை இருக்குது அப்படிங்கிறதுக்காக மனசை நீங்கள் தளர விடாதீங்க உங்களுடைய திறமைகள் அனைத்தும் வெளிவரக்கூடிய தருணமும் இதுதான் உங்களுக்கு உரிய காலமாக இப்பொழுது கன்னிராசிக்கு கிடைக்கிறது நல்ல ஒரு மாற்றம்ங்க பிரபஞ்சம் அதைத்தான் உங்களுக்கு அழுத்த திருத்தமாக சொல்லுது கிரகங்களும் அதைத்தான் உங்களுக்கு தெளிவுபடுத்தவும் வருதுங்க எல்லா விதத்திலும் எதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சு அதை செயல்படுத்த முடியாமல் இது நாள் வரையும் இருந்தீங்களோ அத்தனையும் உங்களுக்கு உரியதாக மாறுது அதே போல் அத்தனையும் வெளிப்படுத்தக்கூடிய தருணத்தையும் இப்போ கிரகங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்குங்க கிரக நிலவரம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க சூரியன் இப்போ உங்க ராசி நிலையை ரொம்ப வலிமையாக நிற்கிறாருங்க ரொம்ப வலிமை மிக்கதாக மாத்திட்டு அவர் அதே இடத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு நம்பிக்கையையும் வெளிச்சத்தையும் கொடுக்கக்கூடிய தருணமாக மாற்றி அமைச்சு தராருங்க சிலருக்கு பார்த்தீங்கன்னா வேலைக்குள்ள முக்கியமான மாற்றங்கள் பு பதவி உயர்வு புதிய பொறுப்புகள் எல்லாம் வரக்கூடிய தருணத்தை உங்களுக்கு சூரியன் கொடுக்குறாருங்க உங்களை சோர்வடைய செய்கிற மாதிரி எதெல்லாம் தோணுதோ அது எல்லாம் உங்களை நல்ல ஒரு மாற்றத்திற்கு வந்து எடுத்துகிட்டு போகும்னு நினைச்சிங்கன்னா கிடையாது அது சிக்கலை கொடுக்கு அதனால் அதனால கொஞ்சம் பார்க்கணும் ஏதாவது உங்களுக்கு டென்ஷன் ஆகுது எனக்கு ஒரு சில வேலையெல்லாம் என்னால் செய்ய முடியல ரொம்ப சோகமாக இருக்குது சோர்வாக இருக்குதுன்னா அந்த இடத்த நீங்கள் உங்களுக்கு அதில் வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை அப்படிங்கிறத புரிய ஆரம்பிச்சுக்கணும் இப்போ உங்களுக்கு ஒளிமயமான காலம் வேணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா அந்த காலத்தை நீங்கள் சரியாக எடுத்துக்கிட்டு போகக்கூடிய தருணத்தை சூரியன் கொடுக்குறாரு ஆனால் அதை அமைச்சுக்கணும் நிறைய போராட வேண்டிய தருணம் இருக்குது நிறைய பார்த்தீங்கன்னா இப்போ உங்கள் வேலையில் ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும் ஆனால் அந்த வேலை சுமை கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்க மாதிரியான அமைப்பெல்லாம் இருக்குதுங்க கொஞ்சம் தைரியத்தோடு செயல்பட்டால் உங்களுடைய உழைப்புகள் அத்தனைக்கும் நல்ல பலன் கொடுக்கக்கூடிய தருணத்தை சூரிய பகவான் கொடுக்குறாரு கண்ணீராசிக்கு குரு பகவான் இப்போ உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னா புதிய வாய்ப்புகளை சொல்லும் கிரகமாக இருக்கிறாருங்க நிறைய புதிய வாய்ப்புகள் இந்த நேரத்தில் உங்களுக்கு வருது எதிர்பாராத சில சந்திப்புகள் ஏற்படும் நட்பாக இருக்கலாம் உறவாக இருக்கலாம் அவங்க மூலமாக புதிய வாய்ப்புகள் வரும் புதிய வழிகாட்டிகளாக கூட மாறுவாங்க நிறைய விஷயங்களை சொல்லுவாங்க ஒரு மனிதர் உங்களை வாழ்க்கைக்குள் வராங்க அப்படின்னாலே அந்த வாழ்க்கையானது நல்ல மனிதர்களாக இருந்தால் அந்த இடத்தில் உங்களுக்கு நல்ல பாதைகள் அமையக்கூடிய தருணமாக இப்போ குரு பகவான் கொடுக்குறாருங்க பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சில நேரத்தில் ஒரு கலக்கமாக இருக்க மாதிரி இருக்கும் குழப்பமாக இருக்கும் என்னது இது பண விஷயம் நம்ம எதுவும் சரியாக கையாளலையோன்ற எண்ணங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்கும் ஆனால் அதே கலக்கம் தான் உங்களை ஒரு புதிய திட்டத்திற்கு தள்ளக்கூடிய அமைப்பாகவும் இருக்குது பயப்படாதீங்க பண விஷயத்துல எந்த விதத்திலையும் கவலைப்படாதீங்க அது உங்களுக்கு சரியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குது உங்களுடைய திட்டம் சரியாக இருந்தால் உங்களுக்கு நடக்கிறது அனைத்தும் சரியாக நடக்க பிரபஞ்சம் வழிகாட்டுதுங்க இந்த பிரபஞ்சமானது உங்களுக்கு நேர காலத்தை சரியாக அமைத்து கொடுக்கக்கூடிய தருணத்தை குரு பகவான் மூலமாக கொடுக்குதுங்க செவ்வாய் பகவானை பொறுத்த வரையிலும் உங்கள் பக்கம் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துகிறாருங்க உங்களுக்குரிய நடவடிக்கைகளை எடுக்கக்கூடிய தருணமாக மாற்றார் இந்த கிரகம் உங்களை எல்லா விதத்திலும் தூக்கி நிறுத்தி சக்திகளை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க சிலருக்கு இதே நேரத்தில் திடீர் பணச்சுமையோ வேலை பலுவோ இருக்கலாம் இருந்தாலும் அதுக்கெல்லாம் நீங்கள் கவலைப்படாதீங்க அந்த விஷயம்தான் உங்களை மேலோங்கி நோங்கி செல்லக்கூடிய அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும் பணச்சுமை இருக்குது வேலை சுமை நான் என்ன பண்றதுங்க ஒண்ணுமே புரியல இந்த காலம் எனக்கு சரியில்லாமல் இருக்கேன்னு நீங்க நினைக்கலாம் ஆனால் அப்படி கிடையாதுங்க இந்த காலம் இப்படி இருந்தாலும் கொஞ்ச நேரத்தில் கொஞ்சம் காலத்துல உங்களுக்கு ஒரு புதிய மாற்றம் வரும் முயற்சிகள் எல்லாம் வெல்லக்கூடிய காலமாகவும் சில நேரங்களில் அமையக்கூடிய தருணமாகவும் இருக்குதுங்க அதாவது இப்போ நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளோ அதிகமாக உழைக்கிறீங்களோ அவ்வளோவுக்கு அவ்வளோ வலிமை மிக்கவர்களாக நீங்க நீங்கள் மாறுறீங்க உங்களுடைய பேர் புகழ் எல்லாம் கிடைக்கக்கூடியதாக இருக்கும் அந்த வேலையை நீங்கள் மட்டும்தான் உங்களால் மட்டும்தான் செய்ய முடியுன்ற அமைப்பை உங்களுக்கு செவ்வாய் பகவான் கொடுக்குறாருங்க அதே போல் பார்த்திங்கன்னா சுக்கிரன் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார் சுக்கிரன் இப்போ உங்கள் ராசிகளுக்கு ஒரு மன அமைதி தராருங்க மன அமைதி ஒரு சந்தோஷம் குடும்ப உறவுகளுக்குள்ளேயே இருக்கக்கூடிய சில நிம்மதியான ஒரு மாற்றங்கள் எல்லாமே ஒரு சமநிலைப்படுத்துகிறார் மனசை ஏற்றமாகவும் வச்சுக்கல இறக்கமாகவும் வச்சுக்கல நிறைய ஒரு நம்பிக்கையை தரக்கூடிய தருணமாக மாற்றி அமைச்சு தர்றாரு சிலருக்கு வந்து பழைய உறவுகள் திரும்பி வரக்கூடிய தருணமும் இருக்குது புதிய மாற்றமும் ஏற்படுது பழைய உறவுகளால் இருந்து வந்த மன அழுத்தம் குறையும் புதிய உறவுகள் புதுசாக வரும்பொழுது அவங்கள பற்றி புரிஞ்சுக்கக்கூடிய அமைதியும் கிடைக்கிது ஒரு எல்லாமே சரியான மாற்றத்தை உங்களுக்கு சுக்கிரன் கொடுப்பது சாதகமான ஒன்று தாங்க அதாவது உங்களை பார்த்து இப்போ மற்றவங்க பாராட்டக்கூடிய அமைப்பும் ஏற்படும் ரொம்ப அன்பாக இருப்பாருங்க அவங்க ரொம்ப அன்பாக இருப்பாங்க அவங்க ரொம்ப பார்க்கறதுக்கே நீட்டாக இருப்பாங்க ஜம்முன்னு இருப்பாங்க அவங்க எந்த விதத்திலும் யாரைக்கும் கஷ்டத்தை கொடுக்க மாட்டாங்கன்ற மாதிரி உங்கள் பேரில் ஒரு நல்ல அபிப்பிராயத்தை மற்றவங்களுக்கு சொல்லக்கூடிய தருணத்தை சுக்கிரன் அமைச்சு கொடுக்குறாருங்க இப்போ நீங்கள் நினச்சி பார்த்தீங்கன்னா தெரியும் இன்னும் கொஞ்சம் காலத்தில் உங்களுக்கு மாறும் பொழுது இப்போ சொன்னது உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும் அதாவது நீங்கள் நினச்சது எல்லாம் உங்களுக்கு சாதகமாக எல்லா விதத்திலும் மாறக்கூடிய அமைப்பாக உங்களுக்கு சுக்கிர பகவான் அமைச்சு தராருங்க அதே போல் பகவானை பொறுத்த வரையிலும் இந்த நேரத்தில் உங்கள் மனசுக்கு ஆழமான சிந்தனையையும் சக்தியையும் கொடுக்குறாருங்க சில நாட்களில் உங்களுக்கு திடீர் உள்ள குழப்பமெல்லாம் வரும் நிறைய குழப்பமெல்லாம் ஏற்கனவே இருந்துச்சு அப்புறம் கொஞ்சம் நார்மலாக வந்துக்கிட்டு இருந்தீங்க மறுபடியும் இப்போ இருக்கக்கூடிய மனநிலைமை கொஞ்சம் குழப்பம் தரக்கூடியதாக மாறும் அது உங்கள் மனசை சுத்தம் செய்யும் பிரபஞ்சத்தின் வழிதாங்க குழப்பம் கொடுக்கும் ஏன் இப்படி என்ன பண்ணுறோம் ஏது பண்ணுறோன்ற எண்ணங்கள் ஏற்படும் அந்த எண்ணத்தில் இருந்து தான் உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடிய திறனை வந்து பிரபஞ்சமானது உங்களுக்கு சந்திரன் வழியாக கொடுக்குதுங்க நீங்கள் சில விஷயங்களை விட்டு விட்டு புதிய விஷயங்களை நீங்கள் ஆரம்பிச்சிருவீங்க நிறைய பழைய விஷயங்களை விட்டுட்டு டக்கு டக்குன்னு புது முயற்சியெல்லாம் பண்ண ஆரம்பிப்பீங்க அது உங்களுக்கு பலன் இல்லாமல் போயிருக்கும் இப்போ நீங்கள் விடாமுயற்சியோடு செயல்படக்கூடிய தரம திறமையான ஒரு வெளிப்பாடுகளை சந்திரன் கொடுக்குறாருங்க இது வந்து எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு வெளிச்சம் கிடைக்கக்கூடிய தருணமாக இருக்குது ஒளி நிறைந்த ஒரு வாழ்க்கையாக அமையக்கூடிய அமைப்பை உங்களுக்கு சந்திரன் அமைச்சு கொடுப்பது சிறப்பான ஒன்று தாங்க அடுத்ததாக ராகு இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் எதிர்பாராத திருப்பங்களை தரப்போகுதுங்க சிலருக்கு திடீர் இடமாற்றம் நே நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டீங்க பார்த்தீங்கன்னா இப்போது இடம் வந்து வேறு இடத்துக்கு நீங்கள் ஷிஃப்ட் பண்ணுற மாதிரி இருக்கணும் ஒன்று வாடகை வீட்டிலேருந்து சொந்த வீட்டுக்கு போவாங்க ஒரு சிலவங்க இல்லை வாடகை வீட்டிலேருந்து லீஸுக்கு எடுத்துகிட்டு வேறு ஊருக்கு போகிறது தொழிலின்னு பொழுது உங்களுக்கு அதே அதேமாதிரி ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்கிறது ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகக்கூடிய அமைப்பெல்லாம் இப்போ வந்து ராகு பகவான் கொடுக்குறாருங்க இது வந்து உங்களுக்கு கஷ்டம் கிடையாது கொஞ்சம் மன ஆறுதல் கிடைக்கும் வேறு ஆட்களை பார்க்கும்பொழுது ஒரு சந்தோஷம் கிடைக்கும் இந்த இடத்துல இருந்து வேறு ஒரு இடம் போகும்போது கொஞ்சம் புதுசு கொஞ்சம் கவலை தரா மாதிரி இருந்தாலும் அதுவே உங்களுக்கு பல மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும் அப்போ புரியும் நமக்கு சரியாக தான் அமைஞ்சிருக்கு நாம தான் பயந்துட்டோம் போல இருக்குன்ற எண்ணங்கள் ஏற்படுங்க அந்த அச்சம்லாம் வேணாம் தோணுந்தான் கொஞ்சம் கொஞ்சம் பயம் இருக்க மாதிரி இருக்கும் அதெல்லாம் எடுத்துருங்க வேண்டாம் ஏன்னா இது உங்களுக்கு வெற்றிக்கான வழிவகை ஏற்படக்கூடிய தருணம் இந்த நேரத்தில் நம்ம பயப்படுறதோ அலட்சியப்படுத்துகிறதோ வேணாம் நான் எங்கேயும் போகல இங்கேயே தான் இருப்பேன்னு சொல்கிறதெல்லாம் ஏற்படாது கிடைக்கிதான் கிளம்புங்க உண்மையிலே உங்களுக்கு மாற்றம் தரக்கூடிய அமைப்பை இருக்குதுங்க அதே போல பார்த்தீங்கன்னா கேது பகவான் உங்களுக்கு மனசுல இருந்து வந்த பழைய துன்பத்தை எல்லாம் எடுத்து போட்டு போயிட்டே இருப்பார் இனிமே உங்களை துன்பப்பட வைக்க மாட்டாருங்க ஓரளவுக்கு புதிய நம்பிக்கையை தராரு புதிய சக்தியை கொடுக்கறாரு புதுசாக சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கறாருங்க கேதுவை பொறுத்தவரையும் நீங்கள் எதெல்லாம் விட்டுட்டீங்களோ அதெல்லாம் உங்கள் பக்கம் வரக்கூடிய தருணமாக இருக்கும் கொஞ்ச நாளாகவே நிம்மதியா இல்லை சந்தோஷமா இல்லை எப்பயும் ஒரு கஷ்டத்திலேயே இருக்கிறன்றவங்க கூட இப்போ அந்த சந்தோஷமும் நிம்மதியும் உங்களுக்கு மலரக்கூடிய தருணத்தை கேது பகவான் கொடுப்பது சிறப்பான ஒன்று தாங்க கன்னிராசியை பொறுத்தவரை நீங்கள் எல்லாத்தையும் துல்லியமாக விவரமாக பார்த்து செய்கிறவங்களா இருந்தாலும் சில நேரம் வந்து பார்த்திங்கன்னா இப்பிரபஞ்சம் உங்களுக்கு சொல்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா அளவுக்கு அதிகமாக சில நம்பிக்கையில வைக்கக்கூடாதுங்க ஒரு சில பேர் மேலே அளவுக்கு அதிகமாக நம்பிக்கை வைக்கிறது ஒரு சிலவங்களை அதிகமாக நம்புறது நேர காலத்தின் படி சில வேலைகளை செய்யாமல் தவறுறது இதெல்லாம் உங்களுக்கு சாதகமான பலன் காலமாக இருந்தாலும் அது பலன் கிடைக்காத அளவுக்கு மாறிடும் அதனால் ஒரு முடிவு எடுக்கிறீங்க அப்படின்னா அது உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை தரக்கூடியதாக இருக்கணும் அந்த மாதிரியான முடிவுகளை எடுக்கணும் சாதாரணமாக எடுக்காதீங்க கொஞ்சம் பெருசாக எல்லாத்தையும் சிந்தித்து சரியான அமைப்பு வர்றதுக்கான வாழ்வாதாரத்தை மாற்றி அமைக்கக்கூடிய தருணமாக மாற்றிக்கணும் இப்போ இது எல்லாமே இந்த கால நேரமாகப்பட்டது எப்படி இருக்குன்னு பார்த்திங்கன்னா ஒரு குழப்பமாக தான் தோணும் ஆனால் அந்த குழப்பத்துக்குள்ளே தாங்க உங்கள் வாழ்க்கையின் புதிய வடிவமே இருக்குது புதிய உருவாகக்கூடிய தருணமாக இருக்குது பாதைகள் அமையக்கூடிய தருணமாக இருக்குதுங்க அதனால் இப்போ நடக்கிற காலம் வந்து கன்னிராசிக்கு வந்து ஒரு வெளிச்சத்துக்கு தொடக்கமாக தான் இருக்குது ஒரு வாழ்க்கையின் ஒளிமிகுந்த காலத்தின் தொடக்கம்தான் சில விஷயங்களை அமைதியாக நடந்தாலே உங்கள் வாழ்க்கை ஒரு அமைப்புக்கு வந்துடும் அதே போல் உங்கள் பெயர் மெதுவாக மெல்ல நல்ல ஒரு மாற்றத்திற்கு வரக்கூடியதாக இருக்கும் உங்கள் பேரை வந்து இனிமேல் வெளியே வந்து தப்பாக யாரும் சொல்லாத அளவிற்கு படிப்படியாக நல்ல ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய தருணமாக இருக்குதுங்கை பொறுத்த வரையிலும் இப்போ உங்களை நம்பியையும் உண்மையை நம்பியும் போங்க அந்த கிரகமானது இன்னும் உங்களை வலிமை மிக்கதாக மாற்றுங்க எந்த விதத்திலும் உங்களுக்கு கெடு பலன் கிடைக்காமல் மா பார்த்து கொள்ளக்கூடியதாக அனைத்து கிரகங்களும் உங்களுக்கு இருக்குது அதே போல் இந்த பிரபஞ்சமும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துது நீங்கள் எதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கீங்களோ அது எல்லாம் கொடுக்கக்கூடிய தருணமாக அமைவது சிறப்பான ஒன்றுங்க இந்த மாற்றத்திற்காக நீங்களும் பல ஆண்டுகளாக காத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த காலம் ஒரு அற்புதத்தை செய்யக்கூடிய தருணத்தை கொடுக்குதுங்க நீங்கள் கொஞ்சம் பொறுமையையும் நிதானத்தையும் கடைபிடிக்கணும் பேசும்பொழுது நிதானமாக இருக்கணும் செயல்படும் விதத்தில் அழுத்தமாக செயல்பட்டால் எந்த வித சங்கடங்களும் உங்களுக்கு தீண்டாது கொஞ்சம் அழுத்தமாக தான் செயல்படும் எடுத்தம் கவுத்தன் எந்த முடிவுகளையும் எடுக்காதீங்க சில விஷயங்களை எதிர்நோக்கி வரக்கூடிய விஷயமாக யோசித்து செய்யணும் இன்றைக்கி செய்யறது பின்னாடி நமக்கு எந்த பாதகங்களும் வரக்கூடாது ஆனால் பின்னாடி நிறைய சாதனைகளுக்கு உற்ற துணியாக இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்கணும் அதனால தொலைநோக்கு பார்வையோடு எதையாக இருந்தாலும் சிந்தித்து செயல்பட்டால் கன்னீராசிக்கு இந்த காலம் ஒரு அற்புதமான காலமாக இருக்குதுங்க எல்லாம் வல்ல இறைவன் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் உங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு இறைவனை பிரார்த்தனை பண்ணுறேங்க ஆத்மா ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம்